இன்னைக்கு பாஜக பத்தி என்னோட கருத்துக்கள் என்ன பாத்தீங்கன்னா, பாரதத்துக்கு நல்லா செய்யக்கூடிய ஒரே ஒரு கட்சி அப்படின்னா அது பாஜக மட்டும்தான். எனக்கு 18 வயசா இருக்கும்போதே நான் வந்து பாஜகல இணைஞ்சேன். ஏன் அப்படின்னா, நான் ஸ்கூல் டேஸ்ல படிக்கும்போதே பாத்தீங்கன்னா மற்ற ரெண்டு கட்சிகளுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து கரண்ட் பிரச்சனை அந்த மாதிரி நிறைய பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதுக்கு மாற்றா ஒரு கட்சி இருக்கும்போது BJP தான். அப்போதுலேருந்து நான் BJP பிடிக்கும். 9 ஆண்டு ஆட்சி கட்டி பாத்தீங்கன்னா இங்க வந்திருக்கிற கூட்டத்தை பத்தி உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு நல்லா செஞ்சிருக்கிறாரு. மருத்துவ காப்பீடு திட்டமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், எல்லாமே நல்லா செஞ்சுட்டு இருக்காரு. தமிழகத்துல 2% தான் வாக்கு சதவீதத்தில் இருந்த BJP க்கு இன்னைக்கு 23% மாறி இருக்கு 2 வருஷத்துல. அதே ஒரு சான்று தான். மத கலவரங்கள், ஜாதி கலவரங்கள் குறையும்னு நான் நினைக்கிறேன். முக்கியமாக சிறுபான்மையினருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது ஒரு வரவேற்கத்தக்கது.
ஆனா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி தாங்கண்ணா. அது இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு படித்த மனிதர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தலைவராக இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்லை. நாங்கெல்லாம் ஒரு இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு எஜுகேட்டட் பர்சனோ ஒரு விஷயம் தெரிஞ்ச ஒரு பர்சன் வந்து தலைவராக வரதுக்கு எதிர்பார்க்கிறோம். ஸோ இவர் பாத யாத்திரை வர்றது வந்து மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. ஸோ இதை வரவேற்கிறோம். ஸோ எதிர்கால சந்ததியருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு பாசிட்டிவா இருக்கும். நிறைய மாற்றங்கள்னா நிறைய மாற்றங்கள். எப்படி சொல்ல வர்றதுனாக்கா டே டு டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த கார்ட்லெஸ், அதாவது வந்து பார்த்தா கார்ட்லெஸ்ன்னு சொல்ல வரேன், இந்த பண பரிவர்த்தனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிஜிட்டலா மாறுச்சு இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் தானே. எல்லாம் பணமா வச்சுக்கிட்டு இருந்தது இன்னைக்கு வந்து பார்த்தா எல்லாருமே வந்து அந்த பணம் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு தெரியறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல வரேன், எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா நினைக்கிறேன். மாவட்டத்தில் வந்து பார்த்தா இளைஞர்களுக்கு ஒரு புதிய வந்து ஒரு தமிழகமா உருவாகும் நாங்கெல்லாம் எதிர்பார்க்கிறோங்க. புதிய தமிழகத்தை நாங்க எதிர்பார்க்கிறோம் அவர் மூலியமா.
En Mann En மக்களோட பாத யாத்திரைன்றது தமிழர் மக்கள் இந்த எழுச்சியை, இளைஞர்களோட எழுச்சியை ஒரு புத்துணர்ச்சியோட கொண்டு வருது இந்த En Mann En Makkal. Annamalai யை பார்க்கறதுக்கான ஒரு புது வாக்காளர்களோட எழுச்சியா இந்த En Mann என் மக்களோட பாத யாத்திரை நாங்க பாக்குறோம். இந்தியா வந்து, அதாவது ஜென்ரலா இந்தியா வந்து ஒரு பாம்பு பிடிக்கிற நாடா சொல்லிட்டு இருந்தாங்க 70 வருஷமா. இந்தியான்னா உலகத்துக்கு தலைவனா, இந்தியா தான் உலகத்துக்கு குருவா, பாரதம் உலகின் குருவாவும் பாரத மக்கள் உலகின் தலை சிறந்த மக்களா இருக்கிறதுக்கு பிரதமர் நரேந்திர மோடி ஒரு காரணமா இருக்கிறார். மக்கள் பேராதரவோடு Annamalai அவர்களை முதலமைச்சர் ஆக்குவார் என்ற மனதைரியம் எங்களுக்கு இருக்குது. இளைஞர்கள் எழுச்சி, தமிழரா எழுச்சி, அதாவது இளைஞர்களோட போர்ப்படை தளபதியாகவும் Annamalai திகழ்றாரு. அடுத்த முதல்வர் Annamalai தான். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திமுக குண்டாசம், இந்த மாதிரி ரவுடிசம் எதுவும் தமிழ்நாட்டில் இருக்காது.
ஊழல், எந்த ஊழலும் நடக்காது.
குடி மதுவால இந்த இறப்பு சகதி இதெல்லாம் குறையும், மக்களுக்கு தேவையான கல்வி உயரும். மும்மொழி கொள்கைன்றது 5 மொழி கல்வியா கொடுக்குறன்றாரு. அதெல்லாம் நாங்க வரவேற்கிறோம். அதுல எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. அடுத்த முறை Annamalai வரவேற்கிறது நாங்க எங்களோட உழைப்பு அதிகமா இருக்கும்.
En Mann En Makkal பாத யாத்திரை பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் Annamalai அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தொண்டர்கள் எல்லாமே அவளோட எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா நம்ம Annamalai பார்த்து தான் நம்ம கட்சிக்கு நிறைய பேர் வந்து வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து En Mann En Makkal யாத்திரை வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்றது பாஜக தொண்டர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. பிரதமர் மோடியோட 9 ஆண்டு கால ஆட்சி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம பிரதமரோட திட்டங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர் பேஸ் பண்ணி தான் இருக்கு. நம்மளோட இந்தியாவோட வளர்ச்சி பாதையை நோக்கி தான் வந்து வந்துட்டு இருக்குது. ஸோ 9 ஆண்டுகள் சாதனை அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களுக்கு இலவச திட்டங்கள் எதுவும் இல்லாம எதிர்கால திட்டங்களை கொண்டு வந்து மக்களை வந்து வளர்ச்சி பாதையில கொண்டு போயிருக்காருங்க. 2026 பாராளுமன்ற எலெக்ஷன் வந்து பாஜக மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும் அப்படின்றது பாஜக தொண்டரோட மிகப்பெரிய கருத்தா இருக்கு. அவர் வந்தாருன்னா அப்படி தமிழ்நாட்டுல ஊழல் இல்லாம ஒரு ஆட்சி வந்து அமையும் அப்படின்றது எங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஊழல் இருக்காது, அப்புறம் பாத்தீங்கன்னா மக்களோட வளர்ச்சி பாதையில கொண்டு போவாரு அப்படின்றது எங்களுடைய கருத்தா இருக்கு.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து வளரவே வரலன்னு சொன்னாங்க. ஆனா இந்த பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு கேவிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஊர், இது வரைக்கும் இந்த இடத்துல வந்து BJP யாருமே இல்லைன்னு சொன்ன இந்த ஊர்லயே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு மக்கள் வளர்ச்சி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாவே வந்து அண்ணனோட இந்த யாத்திரை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கொடுத்துருக்கு. அதுக்கான சாம்பிள் நீங்க பார்க்கலாம் இந்த இடத்துல கண்டிப்பா. ஸோ இந்த En Mann En Makkal யாத்திரை வந்து பாத்தீங்கன்னா 2026 நம்மளோட பாரதிய ஜனதா கட்சி வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அமைத்தான அத்தனை வழி வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்க நாங்க நம்புறோம்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட 9 ஆண்டு கால ஆட்சி எந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது நாடு வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன நாட்டுகள்லாம் வந்து காம்படேட் பண்ணியிருந்த நம்ம நாடு இப்போ வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நாடு கூட காம்படேட் பண்ற அளவு வந்திருக்கு. பொருளாதாரத்தில் எங்க இருக்குன்னே சொல்லிட்டு தெரியாது. நாம இப்போ வந்து பாத்தீங்கன்னா 5வது இடத்துக்கு வந்திருக்கோம். 2047க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உலகத்தோட விஸ்வகுருவா வந்து பாரதிய ஜனதா கட்சி வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான முயற்சியில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம செயல்பட்டு இருக்கோம். அதுக்கான சாம்பிள் இந்த 9 ஆண்டு காலத்தில் நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா மிகப்பெரிய வந்து வளர்ச்சி அடைஞ்சுன்னு சொல்லிட்டு நீங்க பார்க்கலாம். பொருளாதார ரீதியாகவும் சரி, ராணுவ பலத்திலும் சரி மிகப்பெரிய உச்சத்தை வந்து நம்ம பார்த்திருக்கோம். அந்த மாதிரி பல விஷயங்களும் டெவலப் ஆயிட்டு இருக்கு. இது இன்னும் தொடரும்னு சொல்லிட்டு எல்லாமே ஆசைப்படுறாங்க. அது கண்டிப்பா நடக்கும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஊழலற்ற ஆட்சியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே எதிர்பார்க்கறாங்க. அந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியால தான் முடியும். தமிழ்நாட்டுல அந்த கட்சி மிகப்பெரிய வளர்றதுக்கான காரணமா வந்து திரு Annamalai அண்ணா இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா வரும்போது இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து எழுச்சியோடு இருக்காங்க, நீங்க பார்க்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா எந்த லெவலுக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து வரப்போது நீங்க பாப்பீங்க. வரும்போது இதுதான் ஒரு நல்ல ஆட்சின்னு சொல்லிட்டு இந்தியாவில இருக்கக்கூடிய மத்திய அரசு எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஆட்சி கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு ஆட்சி வந்து தமிழ்நாட்டிலே கிடைக்குதும் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பல விஷயங்கள் வந்து ஒரு படிச்சவர் வந்து அரசியலுக்கு வந்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பா இருந்தாலும் சரி, இளைஞருக்கான ஆப்பர்ச்சுனிட்டியா இருந்தாலும் சரி, மெயின் வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த குடும்ப அரசியல்ன்ற ஒரு விஷயம் இல்லாம அனைவருக்கும் வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். அதே மாதிரி பல பேர் வந்து பாத்தீங்கன்னா முன்னேற்ற பாதை கொண்டு போவதான சிறப்பான வழிகளை கொடுப்பார். நிறைய திட்டங்களை வந்து மக்களுக்காக வந்து செயல்படுத்தான் நம்புறோம். காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு படிச்சவர் வந்து அரசியலுக்கு வரும்போது அதுக்கான தாக்கம் எப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தெரிஞ்சிருக்காது. அதுக்கான தாக்கம் தான் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா Annamalai அண்ணனுக்காக வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து ஒரு எழுச்சி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் மனதில் வந்து ரொம்ப வந்து பெரிய அளவு ப்ராப்ளமா இருக்கு. ஸோ இது வந்து இன்னும் அதிகமாகும். அதே போல அந்த எழுச்சின்றது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பெரிய லெவலில் போயிட்டு நம்ம ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு வந்து இருக்கும்.
நல்லதுதான், அது நல்ல கருத்து தான். என்ன சொல்றது, சொல்லு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது வரணும், மீண்டு வரணும்னு நான் எதிர்பார்க்கறேன். சூப்பரா இருக்கு, எந்த குறையும் இல்ல. சூப்பரா எதிர்பார்க்கறோம், அதே மாதிரி வரணும்னு எதிர்பார்க்கறோம். எல்லாமே மாறும், நல்லதாவே மாறும். ரொம்ப சந்தோஷம். காரணம் என்னன்னா நல்லது பண்றாங்கன்ற நம்பிக்கை, அவ்வளவுதான்.
இப்போ நம்மளுடைய ஜனநாயக நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஊழல் தான் அதிகமா இருக்கு. இப்போ இந்த பாத யாத்திரை மூலமா இப்போ நம்மளுக்கான ஊழல் இல்லாத ஆட்சி கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையில தான் எல்லாருமே காத்துட்டு இருக்கோம். இப்போ இந்த கூட்டம் வந்து காசுக்காக யாரும் வரல, இது வந்து தானா சேர்ந்த கூட்டம் தான். இந்த பாத யாத்திரை வெற்றியடைய நம்ம எல்லாரும் ஒத்துமையா பாடுபடுவோம். 9 ஆண்டு கால ஆட்சியில நம்ம கண்கூடாவே பார்க்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடி இந்தியாவோட நிலைமைப்பாடு வந்து பாத்தீங்கன்னா மத்த நாடு வந்து மதிப்பு லெவல்ல கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. இப்போ மோடிஜி ஆட்சிக்கு அப்புறம் நம்ம இந்திய நாட்டை பார்த்து மத்த நாட்டு அதிபருங்கெல்லாம் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற அளவுக்கு அவர் மதிப்பை வந்து கூட்டி இருக்கிறாரு. இந்தியான்னா ஒரு இப்போ ரஷ்யாவா உக்ரைன் போர் நடந்தது. இப்போ உக்ரைன்ல இருந்து இந்தியர்கள் எல்லாம் நம்ம இதுக்காக வர்றது, ரஷ்யா வந்து ஒரு நாள் போரையே நிறுத்தினாங்க. அந்த அளவுக்கு இப்போ உள்நாட்டுல நம்ம தமிழ்நாட்டுல அதை மறைக்கிறாங்க. ஆனா வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னா அவங்க நம்மளோட இந்திய நாட்டோட மதிப்பு எவ்வளவு உயர்ந்திருக்குதுன்னு அதை கம்பேர் பண்ணும்போதுதான் தெரிய வருது. வந்தா மகிழ்ச்சி தான், வேற என்ன, தீபாவளி தான். பொதுவா எல்லா விஷயம் தான். ஊழல், முக்கியமா ஊழல் தடுப்பாங்க. நேத்து குடியாத்தம் சட்டமன்றத்துல பேசும்போதும் கல்விக் கொள்கையில 5 மொழி கல்விக் கொள்கையை எடுத்துட்டு வந்தாங்க. இப்போ குழந்தைங்களுக்கு நம்ம கல்வி வளர்ச்சி தான் நாட்டோட பிற்கால மேம்பாடு. இப்ப அந்த கல்விக் கொள்கையை அவர் மாத்தும் போது இப்ப வருங்காலம் எப்படி இருக்கும் நம்ம நல்லாவே கணிக்க முடியுது. இதெல்லாம் செழிப்பா தான் இருக்கும். அண்ணாதான் வேற என்ன படிச்சிருக்காரு. நம்ம எதிர்பார்ப்பெல்லாம் என்னன்னா ஒரு ஹீரோ லெவல்ல இருக்கணும். அவர் பாத்தீங்கன்னா அந்த ஹீரோ மெட்டீரியல். அவர் இப்போ ஒரு IPS officer, அவருடைய பதவியை வந்து விட்டுட்டு நம்ம நாட்டுக்கு நம்ம மண்ணுக்காக எதாச்சும் செய்யணும்னு வந்திருக்காரு. இப்ப அதை தான் எதிர்பார்க்கிறோம். ஒவ்வொரு படிச்சவங்களும் படிச்சவங்கள தான் எதிர்பார்ப்பாங்க. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் வரணும் தான் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சன் நம்மளுக்கு கிடைச்சிருக்காங்க. இப்ப சினிமா பாக்குறோம், ஒரு மோட்டிவேட் ஆகுறோம், இந்த மாதிரி ஒரு சிஎம் வரமாட்டாரா அப்படின்னு ஒவ்வொரு மனசுல இருந்தது. அது இப்போ அதை வந்து நம்ம எதிர்பார்ப்பு நம்ம பூர்த்தி ஆகும் போது கண்டிப்பா ஒவ்வொரு இளைஞர்களும் வரத்துக்கு வந்து நம்ம ரொம்ப சந்தோஷம் தான் படணும்.
En Mann En Makkal பாத யாத்திரை எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. தமிழ்நாடு முழுவதும் இந்தியா ஃபுல்லா எங்களுக்கு ஒரு ரொம்ப மகிழ்ச்சி. அதனால Annamalai ன்றது எங்களுக்கு வந்து முக்கியமா ரொம்ப ஒரு சிறப்பாக எங்களுக்கு அவர் வந்து வரவேற்கிறோம். அடுத்த ஒரு முதலமைச்சராக நாங்கள் வந்து 2024 நாங்கள் எதிர்பார்க்கிறோம். 2024 பாராளுமன்ற எம்பி முடிஞ்சதுக்கு அப்புறம் 2024 மோடி அவர்கள் வந்து எம்பியா வரணும், பிரதமரா வரணும். அதுக்கப்புறம் வந்து சட்டமன்ற தேர்தலில் இவர் வந்து முதலமைச்சரா வரணும். எங்களுடைய அண்ணாமலைஜி
மோடி அவர்களோட 9 ஆண்டு கால ஆட்சி எந்த மாதிரி இருக்கு?
சூப்பரா, எந்த ஒரு குறையும் இல்லாம தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட திட்டங்கள் வந்திருக்குது. தங்க மகள் சேமிப்பு திட்டம், மகளிர் திட்டம், ஏகப்பட்ட திட்டங்கள் இருக்குது. மத்திய அரசுடைய குடிசை வாரிய திட்டங்கள்ல இருந்து எல்லா திட்டங்களும் இருக்குது. அதனால இந்த 9 ஆண்டு சாதனையை வந்து ரொம்ப பிரமாண்டமா இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியா நல்லா ஏத்துக்கிறாங்க. அதனால எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. மத்திய அரசு வரனுடைய திட்டங்கள் வந்து மாநில அரசுக்கு வந்து அது வெளிப்படுத்துறது கிடையாது. எல்லாமே மாநில அரசு தான் செய்யுது, மாநில அரசு தான் செய்யுதுன்றது இவங்களுடையது. ஆனா மத்திய அரசுடைய திட்டம் வந்து எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா அந்த BJP காரனுக்கு மட்டும் தான் தெரியும் மத்திய அரசுல என்னென்ன திட்டம் வந்து நிக்குது, அது எவ்வளவு பேருக்கு பயனடைஞ்சுங்கிறாங்க, எவ்வளவு ஃப்ரீ கேஸ் வாங்கி கொடுத்துக்கிறாங்க, எவ்வளவு முத்ரா கடன் லோன் வாங்கியிருக்கிறாங்க, சாலை வியாபாரம் கடை எவ்வளவு வாங்கியிருக்காங்கன்றது அந்த BJP காரனுக்கு மட்டும்தான் தெரியும். மற்ற வந்து திமுக காரங்களும் அதிமுக காரங்களும் வந்து அவங்க கொடுத்துக்குன்னு தான் அவங்க சொல்லின்னு இருப்பாங்க. ஆனா எங்களுடைய திட்டங்கள் தான் மக்கள் பயனடைஞ்சு இருக்கிறாங்க. அதனால பிரதமர் வந்து மக்கள் வந்து நாங்க வந்து எல்லாம் ரொம்ப நேசிக்கிறோம். மீண்டும் அவர் தான் வருவாரு. சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சராக வரணும்னு Annamalai நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம். மாறுனாக்கா சில திட்டங்கள் வந்து இந்த எந்த ஒரு இதுக்கு போனாலும் உலகத்துல ஒரு வல்லரசு நாடாகவும், ரெண்டாவது வந்து ஒரு அதிகார ஒரு அரசாங்க இதுல போனோம்னா எல்லாமே ஒரு ரெக்கமெண்டேஷன் அந்த மாதிரி இருக்காது. எங்களதுல நாங்க வந்து கை நீட்டி யாருக்கிட்டையும் ஒரு சேவை செய்யணும்னா கூட யார்கிட்டையும் 10 ரூபா நாங்க வாங்கவும் மாட்டோம். அதனால எங்க ஆட்சி வந்தாக்கா நல்ல சிறப்பா நடக்கும், நல்ல மகிழ்ச்சியா நடக்கும், எந்த ஒரு குறைபாடுமே இருக்காது.